நானும் நிறைய வீடியோ பார்த்துட்டேங்க. மரவள்ளிக்கிழங்குல இப்படி ஒரு ரெசிபியை நானும் வீடியோஸ் பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். சோசியல் மீடியாவில் கொஞ்சம் ட்ரெண்டிங்காக தான் போயிட்டுருக்கு. ஆஃப்ரிக்கன் ஃபுஃபு ரெசிபி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கிலோ அளவுக்கு மரவள்ளிக்கிழங்கை ஃப்ரெஷ்ஷானதாக வாங்கி வச்சுக்கோங்க. மரவள்ளிக்கிழங்கை தோல் சீவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி மிக்ஸி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா கழுவிக்கணும். மணல் இருக்கும்ல மரவள்ளிக்கிழங்குல, அதையெல்லாம் நல்லா கழுவி எடுத்துக்கணும். குக்கிங் சேனல் வச்சுக்கிட்டு நம்ம இந்த ரெசிபியை ட்ரை பண்ணாமல் இருந்தால் எப்படிங்க? அதனால தான் நானும் இன்றைக்கி ட்ரை பண்ணி பார்த்தேன். சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. நான் இன்னும் கொஞ்சம் மேலே தோலெல்லாம் பார்த்திங்கன்னா இருந்தது, அதனால் அதையெல்லாம் தோலையெல்லாம் சீவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்ஸி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து இந்த இந்த மண் பானையில் தான் செய்யலான்னு பார்த்தேன். அதனால் ஏன்னா நான் கொஞ்சம் அகலமாக இருக்கணும் மண் சட்டியோட வாய், அதனால் இது பத்தாதுன்னு சொல்லி நான் வேறு ஒரு மண் சட்டிக்கு மாற்றிட்டேன். மண் பானைன்னு தான் சொல்லுவோம், ஆனால் ஒரு கமெண்ட்டில் இது பானை இல்லை சட்டின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் நான் மண் சட்டின்னே சொல்கிறேன். மண் சட்டியில் மாற்றிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு நல்லா கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் விட்டோம்னாலும் நல்லா அடி பிடிச்சிக்கும். மண்பானை ஏற்கனவே ரொம்ப சூடாக இழுக்கக்கூடியது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சிம்மில் வச்சு நல்லா கைவிடாமல் கிளறி கொடுத்துட்டே இருந்தோம்னா நல்லா பந்து மாதிரி வெந்துருச்சு பாருங்கள். இப்போ நான் லேசாக தண்ணி தொட்டுட்டு தொட்டு பார்க்குறேன், லைட்டாக ஒட்டுது. இன்னும் கொஞ்சம் கூட நான் கிளறி விடுறேன். அதுக்கப்புறம் நல்லா தண்ணியை தொட்டுட்டு தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா கையில் ஒட்டவே ஒட்டாது. அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ ஒட்டலை பாருங்க ஒன்றுமே. அவ்வளோதாங்க, நம்ம ஆஃப்ரிக்கன் ஃபுஃபு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அதை அப்படியே பிளேட்டில் சுட சுட பரிமாறி சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, மீன் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நாங்கள் சைவ பிரியர்கள், நாங்கள் என்னத்தை ஊற்றி சாப்பிட்றது அப்படின்னு கேட்டிங்கன்னா வெண்டைக்காய் காரக்குழம்பு, கத்திரிக்காய் காரக்குழம்பு, இல்லைன்னா நம்ம சோயா சங்க் கிரேவி இதெல்லாம் செஞ்சு சாப்பிட்டிங்கனாலும் சூப்பராக இருக்கும். நான் செஞ்சு பார்த்தேன். சிக்கன் குழம்புக்கும் ஆஃப்ரிக்கன் ஃபுஃபுக்கும் சூப்பராக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு ரெசிபி வீடியோவில் பார்க்கலாம்.